மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீடு வாசல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுட்டு நம்ம பண்ணணும். அதுவும் இல்லாமல் இந்த கிளைமேட்டுக்கு துணி வந்து காய வைக்கிறதே பெரிய பாடாக இருக்குது. இந்த ஸ்டாண்டு மட்டும் இல்லைன்னா நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து பண்ண முடியாமல் போயிருக்கும். துணி காய வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த ஸ்டாண்ட் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா வந்து துணி வந்து காற்றுலேயே இப்போ வந்து உலர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காக்காவுக்கு வந்து சாதம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆள் வந்து குதிரையும் வர ஆரம்பிச்சிருச்சு நம்ம வீட்டு பக்கத்தில். நல்லா வந்து புல்லெல்லாம் முளைச்சிருக்காங்க, நிறைய குதிரைகளும் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கிளம்பி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை ரூமுக்குள்ள போகிறதுக்கு தயாராயாச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு வந்து சாரீ கட்டுறது பிடிக்கும், அதே மாதிரி மல்லிகைப்பூ வைக்க பிடிக்குங்கிறத சொல்லுங்க. ஏன்னா சில பேருக்கு மல்லிகைப்பூ வச்சா தலை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ஆனால் பூ வைக்கிறதுங்கிறது இப்போ எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வைக்கவே பிடிச்சது, அதுக்கு முன்னாடி வைக்கவே பிடிக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்க அந்த கோலம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அன்னாபிஷேகத்தப்ப பண்ணது. அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூமுக்குள்ள நான் போகல. அதுக்கப்புறம் வந்து இப்போதான் வந்து போகிறேன். ஸோ வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு தண்ணியெல்லாம் மாற்றிட்டு நல்லா வந்து சங்கு, அந்த சங்குனால இருக்க தீர்த்தத்தை வச்சு பூஜை ரூமை வந்து நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கற்பக விநாயகரை வழிபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வாராஹி அம்மனை வந்து வழிபட தொடங்க போகிறோம். வாசல்ல இருக்க கற்பக விநாயகர் வந்து பூ வச்சேன். பூ வைக்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ யானை நினப்பு தான் வந்துச்சு. யானையை பார்த்தாலே இப்போ வந்து பிள்ளையாரை பார்த்தாலும் அவங்க நினப்பு தான் வருது. எந்த தப்புமே பெருசாக வந்து தப்புன்னு செஞ்சு தெரிஞ்சு செய்யாமல் அது வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நியூஸ்லலாம் சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம பூஜையை வந்து தொடர்ந்து செய்யலாம். இப்போ வந்து மாட தீபம் வந்து நம்ம வந்து ஏற்றிட்டோம். நிலைவாசல் தீபம் அது வந்து குலதெய்வத்துக்கும் விநாயகர் பெருமானுக்கும் ஏற்றிட்டேன். இந்த விளக்கு வந்து கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து சில பேர் வீட்டில் ஏற்றுவாங்க. இது வந்து வழிப்போக்கர்களுக்கு வெளிச்சம் தர்றதுக்காக ஏற்றப்பட்ட விளக்கு தான் அந்த மாட தீப விளக்கெல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லதுக்காக, அடுத்தவங்களுக்கு வெளிச்சம் தரணுங்கிறதுக்காக ஏற்றப்பட்ட ஒரு நல்ல விளக்கு தான். இதை வந்து இப்போ வந்து நிறைய வீடுகளில் மாடம் இல்லை, அதனால வந்து தீபம் வந்து நிலைவாசல் தீபங்கிறது ஏற்றிக்கிட்டு தான் இருக்கும். இது நம்ம குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கி விநாயகர் பெருமானை வணங்கி நம்ம ஏற்றுற தீபம் தான். மகாலட்சுமிக்கும் உரியது நிலைவாசல் ஏற்றுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தியில நான் வந்து விநாயகருக்கு முதல் நாள் வந்து பூஜை பண்ண முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பொருட்களால வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். திருமஞ்சனம், அதுக்கப்புறம் மஞ்சள், சந்தனம், இந்த 3 பொருட்களாலையும் வந்து நான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக க்ளோஸ்அப்ல வச்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி வாராகி படத்தையும் வந்து நான் மனையில வந்து அமர்த்திட்டேன். வாராகி சிலை வந்து சின்னதாக இருக்கனால உங்களுக்கு அவ்வளோவா தெரியல. அவங்களுக்கும் வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன். வாராகி அம்மனை கும்பிடுறதுல வந்து இன்னும் சில பேருக்கு வந்து நிறைய பயங்கள் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் வந்து எனக்கும் வந்து யூடியூப்ல தான் தெரிஞ்சிச்சு கும்பிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி. ஆனா வந்து எல்லா தெய்வங்களும் நம்ம பார்க்கறோம், எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து வச்சுக்கிறது இல்லை. இப்போ என்கிட்ட துர்க்கையம்மன் நான் வந்து கோவில்ல போய் தான் விளக்கு போடுவேன். ஆனா துர்க்கையம்மனோட சிலையோ படமோ என்கிட்ட இல்லை. அதே மாதிரி என் குலதெய்வத்தோட படம் கூட என்கிட்ட இல்லை. நான் விளக்காதான் வந்து ஏத்துறேன். நமக்கு வந்து நம்ம வீட்டுக்கு யார் வரணும் எப்படி வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ரூபத்துல வந்துதான் ஆவாங்க. அதை நம்ம தடுக்க முடியாது. வந்தவங்களை வந்து நம்ம வெளியே விரட்ட முடியாது. ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு கனவு வந்து வந்துச்சு. வாராஹி அம்மனை வந்து நான் வந்து பார்சல் பண்ணி, அதாவது ஒரு பெட்டியில வச்சு நான் வந்து கொரியர்ல வந்து அனுப்புற மாதிரி வந்து அனுப்பிச்சேன். அனுப்புற மாதிரி நான் வந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மன் வந்து இந்த அம்பா அந்த கொரியர் எடுக்கிறவங்க வந்து இந்த சிலை வந்து உங்ககிட்ட தான் இருக்கணும், நான் வந்து எடுத்துட்டு போக மாட்டேன், இந்த சிலையை நான் எடுத்துட்டு போக மாட்டேன்னு என்கிட்டயே வந்து புடிவாதமா கொடுத்துட்டு போற மாதிரி ஒரு கனவு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் வாராஹி அம்மன் மேல நம்பிக்கை அதிகமா வந்துருச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னா, வாராஹி அம்மன் என் கனவுல இது வரைக்கும் 3 தடவை வந்துட்டாங்க. வாராஹி அம்மன் வந்து கனவுல வர்றதுங்கிறது பெரிய வந்து ஆச்சரியமான விஷயம்னு எல்லாம் சொல்லுவாங்க. வாராஹி அம்மன் அவ்வளவு சீக்கிரம் யார் கனவுலையும் வரமாட்டாங்க. ஆனா என் கனவுல வந்து 3 தடவை வந்திருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, நம்ம விட்டு அவங்க போகலங்கும் போது நம்ம ஏன் வந்து அதை வந்து பயந்துகிட்டு அவங்கள பார்க்கணும், பாசத்துல பார்ப்போமே. ஏன்னா பயத்துல சாமி கும்பிட்றத விட பக்தியில சாமி கும்பிட்றதுதான் நமக்கு வந்து நல்லது அப்படிங்கிறனால அவங்க மேல அந்த பயம் வந்து எனக்கு அவங்க கனவுல வந்தோடனே எனக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து வீட்டுல வந்து சண்டை சச்சரவு நடக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நல்லா இருக்க, இப்ப நம்ம அன்பா ரன்யமா இருக்கக்கூடாது அப்படிலாம் நினைப்பாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அவங்க வந்து கருணை உள்ளம் படைச்ச தாய். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு படைத்தளபதி, படைத்தளபதினா வீரமா தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து அவன் படைத்தளபதி யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அன்பு இருக்காது, பாசம் இருக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரிதான் நமக்கும் அவங்க வேலை என்னவோ அதை செய்வாங்க. தப்புன்னா தப்பு, சரின்னா சரி. நமக்கு நல்ல கர்மாவா இருந்தா நல்லது நடக்க போகுது. நம்ம பண்ண கர்மா கெட்டதா இருந்துச்சுன்னா அது கெட்டதா நடக்க போகுது. அது வந்து எந்த தெய்வங்கள் மேல குறை கிடையாது, நம்ம மனுஷங்க மேலதான் தப்புங்கிறத நான் வந்து உணர்ந்துகிட்டு அவங்களுக்கு தொடர்ந்து வந்து சந்தோஷமா வந்து வழிபாடு செய்யறேன். அதே மாதிரி கோவிலுக்கும் போக முடியலன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அவங்களுக்காக. இப்ப வந்து நம்ம ஊர் பக்கத்திலேயே வந்து ஒரு கோவிலும் இருக்கு திருவாசியில. அந்த கோவில் இருக்கனால இப்ப அங்கேயும் போறதுக்கான வாய்ப்பும் நமக்கு இருக்கு. ஆனா வந்து ஒரு தடவை தான் போயிருந்தேன், அதுக்கப்புறம் என்னால போக முடியல. ஏன்னா இன்ஸ்டியூஷன்ல இப்ப லீவ்லாம் விட்டுட்டு நம்ம போக முடியாது அப்படிங்கறனால நம்ம வந்து லீவு நாள்ல போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து விட்டுட்டோம். நானும் வந்து ரொம்ப வந்து கம்பல் பண்றது இல்லை. ஏன்னா நம்ம தொழிலையும் பார்க்கணும். நம்ம தொழில் பார்த்தாதான் நம்ம வந்து சாமிக்கே வந்து நம்ம பூ பொருள் எல்லாமே வாங்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சம்பாத்தியங்கிறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா, அதையும் நம்ம பார்க்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து எல்லா சாமிக்கும் வந்து நேற்று வரும்போதே வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து பூவெல்லாம் போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து எளிமையா வந்து சாமி வந்து கும்பிட தயாராயாச்சு. விநாயகருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லபடியா வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் வந்து எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா ஒரு யானை வந்து நம்ம குன்றக்குடியில இறந்துருச்சு, சுப்புலட்சுமி யானை வந்து இறந்துருச்சு. அது மாதிரி இறக்கக்கூடாது. அது வந்து மக்களுக்கு வந்து ஆண்டவன் கொடுக்குற எச்சரிக்கை மாதிரி தான். இது வந்து கலிகாலம் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது. இனிமே அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. டிசம்பர் மாசம் மழை, புயல், வெள்ளம் எல்லாம் வருதுங்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பெரிய அளவுல மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு வேண்டணும். அதான் வந்து நல்லது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் வந்தாலே நமக்கு ஏதாவது ஒரு பயம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
நமக்கு எதுவும் நடக்கலன்னு நினைக்க முடியாது. நம்ம சொந்த பந்தம், நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட பழகுனவங்க எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு ஊர்ல கண்டிப்பா வந்து இருப்பாங்க. அவங்க வந்து பத்திரமா சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து வேண்டிக்கலாம் இந்த நேரத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாராஹி அம்மனுக்கு போன தடவை வந்து சந்தன காப்பு அலங்காரமே பண்ணியிருந்தேன். இந்த தடவை வந்து நான் சந்தன காப்பு போடலை. அதுக்கு பதிலாக வந்து சந்தனத்துல போட்டு குங்குமம் வச்சு முரளி மஞ்சள் மாலை சாத்தி நான் வந்து அவங்கள வந்து அந்த மனையில வந்து அமர்த்தி உட்கார வச்சுட்டேன். சந்தோஷமா வந்து சாமி வந்து நல்லபடியா கும்பிட்டேன். செம்பருத்தி இலை 5 இலை வச்சு அதுக்கு மேல வந்து பஞ்சமுக தீபம் வச்சு அதுல வந்து நல்லெண்ணெய் விட்டு அப்புறம் சிகப்பு திரியினால வந்து 5 முகத்தையும் வந்து நல்லபடியா வந்து தீபம் வந்து ஏத்திட்டேன். இப்படிதான் வந்து நான் வந்து தொடர்ந்து வந்து ஏத்துறேன். இதுக்கு மேல வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஆடம்பரமா பண்ணணும் அப்படின்னா நல்லபடியா குத்து விளக்கெல்லாம் ஏத்தி அவங்களுக்கு வந்து நல்லா வந்து சிலை வந்து பெருசா இருந்தா நல்லா வந்து அபிஷேகம் பண்ணலாம். இல்ல வந்து யாராவது ஒரு பெரியவங்களை வச்சு கூட நம்ம வந்து பண்ணலாம். அந்த மாதிரிலாம் பண்ணலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பூஜை அறையில நான் தான் வந்து எப்பவுமே பூஜை பண்ணுவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கே வந்து திருப்தியா இருக்கும். நான் பண்ற பூஜை அது எப்படி தப்போ சரியோ அது வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம எப்படி பண்றோமோ அதே மாதிரி பண்ணலாம். இவங்க பண்ணணும் அவங்க பண்ற மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து வீட்டுல பூத்த பூ செவ்வரளி, அதையும் வந்து அவங்களுக்கு வந்து சாத்தியாச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணாலே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு திருப்தியா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆரம்பத்துல நானுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பார்ப்பேன். நிறைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு போட்டு இதை எழுதலாம் அதை எழுதலாம் அப்படின்னு நிறைய செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு கட்டத்துல நானே வந்து stop பண்ணிட்டு எதுக்கு இப்படி ஓடுறோம், எதுக்கு இப்படி அவசரப்படுறோம், நமக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணுவோம், என்ன கடவுளை வழிபடணும் நமக்கு தோணுதோ அதை செய்வோம், நமக்கு வந்து எல்லா கடவுளும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துல நானே வந்து அமைதியாயிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் செய்யற பூஜையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் புதுசா நம்ம வந்து புதுசு புதுசா வந்து இந்த பரிகாரம் அந்த பரிகாரம்னு வீட்லயே எதுவும் செய்ய வேணாம் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாத்தையும் வந்து நான் நிப்பாட்டிட்டேன். நான் வந்து இப்ப பண்றது வந்து வெற்றிலை தீபம் மட்டும்தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி இலை தீபம் வாராகி அம்மனுக்கு, அதாவது உரிய திதியில நம்ம அவங்கள வழிபடும் போது அதற்குரிய பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறனால நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வீட்டுல ஒரு இறைவன் வந்து அழைச்சிட்டு வந்து வச்சுட்டோம்னா அவங்களுக்குரிய மரியாதையை நம்ம கொடுத்தாகணும். அவங்களுக்குரிய நேரம் காலத்துல நம்ம அந்த பூஜை பண்ணும்போது அவங்க சந்தோஷமா இருக்கும்போது நமக்கு கேட்ட வரங்களை அவங்க வந்து கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த பூஜை பண்றோம். இது வந்து இருக்கிறவங்க தான் பண்ணணும். மற்றபடி நம்ம வந்து இல்லாத பட்சத்துல நம்ம வந்து அவங்க பண்றாங்க அதனால நல்லா இருக்காங்க, நம்ம பண்ணலையோ நல்லா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நம்ம வீட்டுல இருக்கிற அந்த 5 படத்துல இருக்க விநாயகர், பெருமாள், சரஸ்வதி, லட்சுமி தாயார், முருகர் இவங்களை வழிபட்டாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தீபம் வந்து காமாட்சி அம்மன் தீபம் மட்டும் ஏத்தி வழிபடுற எத்தனையோ குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா நல்லா தான் இருக்காங்க. நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து என்னன்னைக்குமே வந்து கடவுள் வந்து கொடுப்பாரு. எனக்கு வந்து இறை நம்பிக்கை அதிகம். அதே மாதிரி அவங்க செஞ்ச விஷயங்கள் வந்து எனக்கு வந்து பெரிய பலனா நான் பாக்குறேன். அதனால வந்து நான் இவ்வளவு பூஜைகள் பண்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க பண்ணலாம், இல்லை அப்படின்னா இது வந்து கட்டாயம் கிடையாது. நீங்க வாராகி அம்மன் கோயிலுக்கு போகும்போதே அந்த சப்த கன்னிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க போகும்போது ஒரு விளக்கு ஏத்தினாலே அவங்க சந்தோஷப்படுவாங்க.
அதனால வந்து எதுவுமே வந்து நம்ம யூடியூப்ல காட்டுறது, நம்ம வீடியோல பாக்குறது, சோசியல் மீடியால வர்றது, அது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கடவுளை வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ணி அவங்க காமிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல வந்து பௌர்ணமி அன்னைக்கு போனாதான் நல்லதுன்னு சொல்லி ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பௌர்ணமி அன்னைக்கு இரவுல தங்கி நம்ம பாக்குறதுங்கிறது நல்லதுன்னு சொன்னனால எல்லாருமே அந்த கும்பல் வந்து அன்னைக்கு ரொம்ப போறாங்க, அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊர் மக்களே சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் எங்களுக்கு புதுசா இருக்குன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. முருகரை வந்து நம்ம எப்ப வேணா போய் பார்க்கலாம், நமக்கு நேரம் காலம் வரணும், அவரு நம்மளை கூப்பிடணும், இதெல்லாம் இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு போக முடியலையேங்கிற வருத்தத்தோட நம்ம வந்து முருகனை வந்து வழிபடக்கூடாது. நம்ம வீட்டுல இருக்க முருகன் சின்ன முருகனா இருந்தாலும் அவர் வேல் இருந்தாலும் அவரை வழிபட்டு நீ எப்ப கூப்பிடுறியோ அப்ப நான் வரேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருங்க. அதே மாதிரிதான் கிரிவலமும் நான் போனதே கிடையாது கிரிவலம். ஆனா சிவலிங்கத்தை நான் வந்து வழிபடுறேன், சிவபெருமானை நான் வழிபடுறேன். அதுக்காக வந்து அவர் மேல, அவருக்கு வந்து என் மேல பாசம்லாம் நான் நினைக்க மாட்டேன். அவர் எனக்கு எப்ப கூப்பிடுறாரு அவருக்கு தெரியும், இப்ப கூப்பிட்டாதான் உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தெரியும். அப்ப கூப்பிடுவாரு, அப்ப சந்தோஷமா போய் சாமி கும்பிட்டு வரலாம். இந்த நாள்ல போகணும், இந்த நேரத்துல போகணும்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்கவங்க டார்ச்சர் பண்ணி நம்ம அதை வந்து கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போய் அதனால சில சங்கடங்கள் ஏற்படாம கடவுள் நம்மளை கூப்பிடும் போது திடீர்னு நம்ம கிளம்பி போவோம், சந்தோஷமா சாமி கும்பிடுவோம், வருவோம் அப்படிங்கிற மாதிரி நினைங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. Thank you.